ஓம் நம சிவாய. தேசிகரின் மகிமையை பற்றி கேள்வியுற்ற மக்கள் பெருங்கூட்டமாக வந்து அன்னாரை தரிசிக்கத் தொடங்கினார்கள். அவர்களுக்கு நல்வழியை காட்டுவதற்காக ஞானக் கட்டளை என்ற நூலை இயற்றினார். அத்துடன் தாம் முன்பு இயற்றிய அண்ணாமலையார் தோத்திரப்பாமாலை, வெண்பா, அந்தாதி, கண்ணி முதலிய நூல்களையும் ஸ்ரீ தேசிகர் சீடர்களுக்கு உபதேசித்து அருளினார். அருள் ஞான வடிவமான இப்பெருந்தகையாளர் தாம் பரிபூரணமாக போகும் காலத்தை முன்பே அறிந்து அந்நாளை ஓர் ஓலையில் குறித்து தமது இருக்கையின் கீழ் வைத்துவிட்டார். பின்னர் அரைக்கண் மூடி சமாதியில் ஆழ்ந்து சச்சிதானந்த பெருநிலை எய்தி அண்ணாமலை அருள் சுடரோடு இரண்டரக் கலந்துவிட்டார். ஸ்ரீ ஈசான ஞானதேசிகர் அடிக்கடி தமது ஆசிரமத்திற்கு அருகிலுள்ள வில்வ மரத்தடிக்கு சென்று அங்கிருந்து அண்ணாமலையாரை தரிசித்து வருவதை கவனித்தவர்கள் அவர் திருமேனியை அவ்விடத்திலேயே சமாதி வைத்தனர். நூற்று நாற்பது வருடங்களுக்கு முன் மறைந்த அந்த ஞான சித்தரின் சமாதி ஆலயத்தை தரிசித்துவிட்டு நான் ஈசான்ய மடத்திலிருந்து புறப்பட்டேன். அருணாச்சலத்திற்கு கிழக்கு புறத்தில் பவழக்குன்று இருக்கிறது. அந்த காலத்தில் காடாக இருந்த அப்பகுதியில்தான் கௌதம மகரிஷி பர்ணசாலை அமைத்துக் கொண்டு ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரரை குறித்து கடும் தவம் இருந்தார். அன்னை பராசக்தி ஐயனின் இடப்பாகத்தை பெறும் பொருட்டு அருந்தவம் இயற்றிய தபோவனமும் அங்குதான் இருந்தது. அதற்கு பிறகு அநேக யோகியரும் சித்தர்களும் அக்குன்றில் ஞானத்தவம் புரிந்திருக்கின்றனர். அக்குன்றின் அடிவாரத்தில் இருக்கும் துர்க்கையம்மன் கோயில் புராணச் சிறப்பு பெற்றது. பொல்லாத மகிஷாசுரனை வதம் செய்து உலகின் அஞ்ஞான இருள் நீக்கிய அன்னையின் அம்சமான துர்க்கை அங்கு எருமைத்தலை பீடத்தின் மீது நின்ற கோலத்தில் எழிற்காட்சி தருகிறாள். அக்கோயிலில் ஒரு சுனையும் பாபநாசனேஸ்வரர் என்ற ஒரு லிங்கமும் இருக்கின்றன. அவை தோன்றிய வரலாறும் சுவை மிகுந்தது. ஒரு சமயம் அகத்தியர் முதலான ஐம்பது மாமுனிவர்கள் வரமுனிவரின் ஆசிரமத்திற்கு எழுந்தருளினார்கள். ஆனால் அம்முனிவர் கர்வம் கொண்டு தம்மை தேடி வந்த பெரியோர்களை முறைப்படி உபசரிக்க தவறிவிட்டார். அதனால் கோபம் கொண்ட அம்முனிவர்கள், எங்களை அவமரியாதை செய்ததற்காக நீ எருமைக்கடாவாக பிறக்க வேண்டும் என்று சபித்தனர். பின்னர் வரமுனி மனம் வருந்தி, என் பிழையை பொறுத்து நீங்கள் அளித்த சாபத்திற்கு பரிகாரம் கூற வேண்டும் என்று பணிவுடன் கேட்டார். அதற்கு முனிபுங்கவர்கள், அருணாச்சலத்தில் சுவாமியின் இடபாகத்தை பெறுவதற்காக தவம் செய்து கொண்டிருக்கிற பர பராசக்தி உன் சாபத்தை நீக்கி உனக்கு நற்கதி அளிப்பாள் என்று கூறி சென்றுவிட்டனர். வரமுனி மகிஷாசுரனாக மாறி ஆகாரத்திற்காக காடுகளில் அலைந்து கொண்டிருந்த போது மன்னத ரிஷி என்பவரை கண்டான். ஒரே பாய்ச்சலாக அவர் மீது பாய்ந்து அவரை விழுங்கிவிட்டான்.
அந்த ரிஷியின் கையில் இருந்த லிங்கம் மகிஷாசுரனின் தொண்டையில் சிக்கிக் கொண்டு விட்டது. படிகலிங்கம் அவன் கண்டத்தில் இருந்ததால் அவன் மேன்மையுற்றான். மகிஷாசுரனை கொன்று அவன் கழுத்தை துண்டித்த துர்காதேவி படிகலிங்கத்தை கண்டெடுத்து அன்னை பார்வதியிடம் கொண்டு வந்து கொடுத்தாள். நாயகியின் மீது இருந்த அன்பினாலோ என்னவோ சுவாமி அம்பாளின் கையிலேயே ஒட்டி கொண்டு விட்டார். எத்தனை உதறியும் லிங்கம் கீழே விழவே இல்லை. ஆச்சரியமடைந்த பார்வதி தேவி கௌதம ரிஷியிடம் இதற்கு காரணம் என்ன என்று கேட்டாள். அதற்கு கௌதமர், மகிஷாசுரனின் கண்டத்தில் லிங்கம் இருந்ததால் அவனை பக்தனாக கருத வேண்டும் என்றும் அவனை கொன்ற பாவம் தொலைய வேண்டுமானால் ஒன்பது நதிகளின் தீர்த்தங்களில் நீராட வேண்டும் என்றும் கூறினார். உடனே அன்னை ஆணையிட துர்காதேவி வாளால் பாறையை பிளந்தாள். அங்கு ஒரு சுனை பொங்கி வந்தது. குற்றம் நீங்க வேண்டும் என்று பிரார்த்தித்து அந்நீரில் அம்பாள் ஒரு மாதம் நீராடினாள். அதன் பலனாக கையை பற்றி கொண்டு விடாமல் இருந்த லிங்கமும் கைவிட்டு நீங்கிற்று. அந்த லிங்கத்திற்கு பாபநாசனம் என்று பெயரிட்டு அங்கு பிரதிஷ்டை செய்து வழிபட்டாள். அந்த சுனைக்கு கட்க தீர்த்தம் என்று பெயரிட்டாள். அச்சுனையில் நீராடி அந்த லிங்கத்தை வழிபடுபவர்கள் சகல பாவங்களினின்றும் விடுபடுவதோடு எல்லா சித்திகளும் பெற்று விளங்குவர் என்றும் ஆசீர்வதித்தாள். துர்கா பரமேஸ்வரியின் கோயிலில் காசி விஸ்வேஸ்வரர், அன்னபூரணி சன்னதிகளும் இருக்கின்றன. அங்கு துர்க்கையம்மனின் பழைய சிலை ஒன்றும் ஒரு ஸ்ரீசக்கரமும் காணப்படுகின்றன. இந்திராணி, சாமுண்டி, பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி முதலிய ஏழு மாதர்களின் சிற்ப உருவங்களும் சுவரில் பதிக்கப்பட்டிருக்கின்றன. துர்க்கையம்மனை தரிசித்துவிட்டு பவழக்குன்று மடத்திற்கு வந்தோம். உள்ளடங்கி படாடோபம் ஏதுமின்றி பார்க்க மிக சாதாரணமாக இருந்தது அது. கதவுகள் தாளிடப்பட்டு மனித நடமாட்டமே அற்றதாக காட்சியளித்தது. தட்டினால் திறக்கப்படும் என்ற ஒரே நம்பிக்கையில் கதவை தட்டினோம். அன்பும் பண்பும் நிறைந்த ஒரு சுவாமிகள் எங்களை இன்முகத்துடன் வரவேற்றார். அவர் பவழக்குன்று மடத்தின் ஆறாவது தலைவரான அம்பலவான சுவாமிகள் என்பதை அறிந்து கொண்டோம். அம்மடத்தை பற்றிய வரலாறு அடங்கிய நூல் எதுவும் பிரசுரிக்கப்படவில்லை என்று கூறினார் அவர். அம்மடம் தோன்ற காரணமாயிருந்த ஸ்ரீ அழகானந்தரை பற்றி தாம் கேட்டறிந்ததை கூறினார். வேட்டவலத்திற்கு அருகில் கண்டாச்சிபுரம் என்ற சிற்றூர் ஒன்று இருக்கிறது. அவ்வூரில் செங்குந்த முதலியார் மரபில் தோன்றியவர் அழகானந்தர். அவர் நல்லொழுக்கமும் தெய்வ பக்தியும் கொண்ட ஆச்சார சீலர். இயல்பாகவே பற்றற்றவராகவும் பரமசாதுவாகவும் இருந்தார். ஒரு நாள் அவர் தெருவில் தறி நெய்து கொண்டிருந்த போது தீண்டப்படாத பெண்மணி ஒருத்தி கொண்டு வந்து கொடுத்த ஆகாரத்தை வாங்கி சாப்பிட்டு விட்டார். அதை கண்ட உறவுக்காரர்கள் தாங்க முடியாத ஆத்திரம் அடைந்தனர். ஒருவர் அழகானந்தர் கன்னத்தில் ஓங்கி அறைந்தே விட்டார். அந்த ஆகாரத்தை துப்பிவிடும்படி அனைவரும் கட்டாயப்படுத்தினர். அவரும் துப்பினார். என்ன அதிசயம்! அவர் வாயிலிருந்து நறுமணம் கமழும் மலர்கள் கீழே விழுந்தன. அவரை அடித்தவர் இதைக் கண்டு மிக்க வேதனைப்பட்டார். சுற்றியிருந்தவர்கள் அவர் காலில் விழுந்து கும்பிட்டனர். அவர் ஒரு மகான் என்பதை அறிந்து தங்கள் தவற்றை மன்னித்தருளும்படி கேட்டினர். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அழகானந்தர் அந்த ஊரில் வெகு நாட்கள் இருக்கவில்லை. அடுத்த ஊரில் யோக சித்திகள் நிரம்ப பெற்ற ஓர் அம்மையார் இருப்பதை அறிந்து அவரை குருவாக அடைந்து உபதேசம் பெற்றுக்கொண்டு திருவண்ணாமலைக்கு வந்து சேர்ந்தார். நான்கு வீடுகளில் உணவை யாசித்து உண்மையான துறவியாக பவழக்குன்றின் அடிவாரத்தில் வாழ்ந்து வந்தார். அழகானந்தரிடம் அபூர்வ சக்திகள் இருப்பதை அறிந்த சிலர் அவரிடம் வந்து உடல் நோயும் மனநோயும் நீங்கி சாந்தி பெற்றுச் செல்வது வழக்கம். ஒரு சமயம் போளூரை அடுத்த முருகப்பாடி என்ற ஊரிலிருந்து ஒரு ராயர் அழகானந்தரை தரிசிக்க வந்தார். தீராத வயிற்று வலியால் அவதிப்பட்ட அந்த ராயர் சுவாமிகளின் திருப்பாதங்களை பற்றி கொண்டு கண்ணீர் சொரிந்தார். உங்களைத்தான் தெய்வமாக நம்பியிருக்கிறேன், எப்படியாவது என் நோயை தீருங்கள் என்று கதறி அழுதார். அழகானந்தர் அருகில் கிடந்த ஒரு எச்சில் சுருட்டை எடுத்து பற்ற வைத்து அப்புகையை ராயரின் வாயில் ஊதினார். அவ்வளவுதான், மந்திரம் போட்டது போல் ராயரின் நெடுநாளைய வயிற்று வலி மாயமாக மறைந்துவிட்டது. அவரது மகிழ்ச்சிக்கு கேட்பானேன்? ராயர் பெரும் செல்வந்தர். பணத்தை கொண்டு வந்து அழகானந்தரின் காலடியில் கொட்டினார். சுவாமிகள் அதை தொடவில்லை. மாறாக பவழக்குன்றின் மீதுள்ள பவழகிரீஸ்வரர் ஆலயத்திற்கு திருப்பணிகள் செய்யும்படி ராயரிடம் கேட்டுக்கொண்டார். அப்படியே செய்து வைத்தார் ராயர். பின்னர் வருடா வருடம் கோயில் ஆராதனைக்காக நெல் மூட்டைகளும் அனுப்பி வைத்தார்.
மகிமை தொடரும்.